அண்மை செய்தி, கூவத்தூர் விவகாரத்தில் அவதூறு கருத்துக்களை கூறியதாக ஏ வி ராஜுவுக்கு எதிராக சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. கூவத்தூர் விவகாரத்தில் தன்னை தொடர்புபடுத்தி அவதூறு கருத்துக்களை கூறியதாக அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜுவுக்கு சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் வந்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளார், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அண்மையில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த சேலம் மாவட்ட அதிமுகவோட முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு வந்து கூவத்தூர் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த போது பல விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். நடிகை த்ரிஷா அவர்களையும் தொடர்புபடுத்தி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அப்போது வந்து சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலர் வெங்கடாச்சலம் குறித்து சில கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். நடிகை த்ரிஷா மற்றும் சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலர் வெங்கடாச்சலம் இருவரையும் தொடர்புபடுத்தி சில சர்ச்சைக்குரிய தகவல்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில வந்து ராஜுவின் இந்த கருத்து தனது நற்பெயர் கூறி அவருக்கு வெங்கடாச்சலம் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதுல வந்து வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ராஜு பேசியுள்ளதாகவும் அவரது இந்த கருத்தால் தான் மட்டுமின்றி தனது குடும்பத்தினரும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். எனவே வந்து தனது கருத்துக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொதுவெளியில் ராஜு மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், அவ்வாறு இல்லை என்றால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த நோட்டீஸ் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில வந்து அந்த ஏ வி ராஜு வந்து மன்னிப்பையும் வெளியிட்டு விட்டார். அதாவது த்ரிஷாவை வந்து நான் குறிப்பிட்டு கூறவில்லை, த்ரிஷா போன்ற ஒரு பெண்ணை வந்து கேட்டதாக வந்துதான் குறிப்பிட்டேன், த்ரிஷாவை நான் நேரடியாக குறிப்பிடவில்லை. அவருடைய மனம் புண்பட்டிருந்தால் நான் வருந்துகிறேன், மன்னிப்பு தெரிவித்துக் கொள்கிறேன், நான் த்ரிஷாவை எந்த வகையிலும் தொடர்புபடுத்தி பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து ஏ வி ராஜு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு மன்னிப்பையும் கேட்டிருந்தார். இந்த நிலையில வந்து தற்பொழுது வந்து அந்த மாவட்ட செயலர் வெங்கடாச்சலம் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதற்கான பதிலை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.